காமெடி பிரதர்ஸ் யூடியூப் நேயர்களுக்கும் மஹதி கார்ஸ் வாடிக்கையாளர்களுக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் அப்டேட் கொடுக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது வண்டி புது அப்டேட் வந்திருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணு Alto L X I petrol manual single ஓனருக்கு, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டிஎன் முப்பத்தி ஒம்பது நம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. பெட்ரோல் சிங்கிள் ஓனர் இருக்குது. நாற்பதாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. டிஎன் முப்பத்தி ஒம்பது திருப்பூர் நம்பரில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு Hyundai Grand i ten petrol variant, Mahindra Bolero D I engine ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜெட்எல்எக்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் காருங்க, எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். Tata Tiago X Z plus top end model பார்த்துருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபது பெட்ரோல் மேனுவல் சிங்கிள் ஓனர் இருக்குங்க. Honda Amaze top end model push பட்டனோட வந்துருங்க. டிஎன் ஃபார்ட்டி நைன் நம்பர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு Baleno petrol manual single ஓனருக்கு, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு Swift Dzire Z X I petrol manual single ஓனருக்கு, top end model Hyundai i twenty ரெண்டாயிரத்தி பதினாறு பெட்ரோல் மேனுவல் சிங்கிள் ஓனர் இருக்குங்க. வண்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு Hyundai Xcent S X optional diesel variant. Ford EcoSport petrol variant ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மேனுவல் சிங்கிள் ஓனர் இருக்குங்க. ஃபோர்ட் எக்கோஸ்போர்ட் டீசல் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் எர்டிகா பார்த்துட்டு இருக்கீங்க. எர்டிகா பெட்ரோலும் அவைலபிள், டீசலும் அவைலபிள். உங்களுக்கு எந்த கார் வேணுமோ வந்து எடுத்துக்கங்க. ஈகோ வந்து பாருங்கள், ஒன்றுக்கு ரெண்டு வண்டி அவைலபிள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது இந்த வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. நெக்ஸ்ட் ஈகோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபது செகண்ட் ஓனரில் இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான கண்டிஷனில் இருக்குது. திருப்பூரில் ஆம்னி நல்ல வாண்டடில் இருக்குது. வந்து பாருங்கள், ஒரு வண்டி வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க, ஐம்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஹோண்டா அமேஸ் பட்டிருக்கு. இதுவும் டீசல் கார் தாங்க. மேனுவல் ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் காருங்க. வணக்கம் மக்களே, மஹதி கார்ஸ் திருப்பூர் அன்புடன் வரவேற்கிறது. காமெடி பிரதர்ஸ் யூடியூப் நேயர்களுக்கும் மஹதி கார்ஸ் வாடிக்கையாளர்களுக்கும் அன்பான வணக்கம். எப்படி இருக்கீங்க? யூசர் கார் பார்த்துட்டு இருப்பீங்க. சம்மர் வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. எல்லா ஆஃபீஸ்க்கும் போய் பாருங்கள். நம்ம ஆஃபீஸ்க்கும் கட்டாயம் ஒரு டைமாவது விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் அப்டேட் கொடுக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது வண்டி புது அப்டேட் வந்திருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மகிட்ட எல்லா பிராண்டுமே இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் Eeco, Hyundai Grand i ten, Swift, Swift Dzire, Renault Kwid, Omni இருக்குது. இந்த மாதிரி ஹோண்டா சிட்டி எல்லாம் ஃபாஸ்ட் மூவிங் கார்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. பேங்க் லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துலாங்க. எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் இருக்குது. திருப்பூர் கஸ்டமருக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துலாங்க. எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நம்ம ஆஃபீஸ்க்கு விசிட் பண்ணி பாருங்கள். பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்க அப்படின்னா Uthukuli main road, Koolipalayam road bus stop, எட்டாம் நம்பர் பஸ்ஸில் வரணுங்க. வந்துட்டு கால் பண்ணுங்கள், நம்ம ஸ்டாப் பிக்கப் பண்ணிக்குவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் ஃபஸ்ட்டு கார் ஆல்டோ. ஆல்டோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்குறாங்க. ஒரு ஓட்டி பழகிறதுக்கு, சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு ஒரு சின்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு Alto L X I petrol manual single ஓனருக்கு, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. நல்ல ஒரு அருமையான கலரில் இருக்குது. டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. A C, power steering, power window வந்துடும். சீட்டு கவர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக போட்டிருக்காங்க. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரூபா வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்க. எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் இருக்குது.
திருப்பூர் கஸ்டமராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை டு ஒன்றே முக்கால் வரைக்கும் நம்ம ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக வந்து பாருங்கள், இந்த கார் உங்களுக்கு பிடிக்கும். நம்ம மஹதி கார்ஸ் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர் ஆல்டோக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் மட்டும் கோட் பண்ணுறாங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது, நெகோசியபிள் தான். நம்ம வீடியோட அடுத்த கார் பாருங்கள். திருப்பூர் நம்பர், லோக்கல் நம்பராக ஆல்டோ கேட்டன் சிங்கிள் ஓனரில் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக ஒரு ஆல்டோ கேட்டன் கொண்டு வந்திருக்கேன். டிஎன் முப்பத்தி ஒம்பது நம்பர், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. பெட்ரோல் சிங்கிள் ஓனருக்கு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரீபெயின்லாம் கிடையாது, பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு ஃபாக் லேம்ப்ஸ் வந்துருங்க. அதேமாதிரி power window, A C, power steering, reverse parking sensor எல்லாமே வந்துடும். நல்ல ஒரு அருமையான கலர். பேங்க் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு மூணு டு நாலுக்குள்ளே லேட்டஸ்ட்டில் லோக்கல் நம்பரில் கேட்டன் பார்த்துருந்தீங்கன்னா இது உங்களுக்கு சூட்டபுளாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா கேட்லாக் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Nine zero four two eight four one two one three அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா கேட்லாக் சென்ட் பண்ணுறோம். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறாங்க. லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக நெகோசியபிள் தான். அடுத்த கார் பாருங்கள். டிஎன் முப்பத்தி ஒம்பது திருப்பூர் நம்பரில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு Hyundai Grand i ten petrol variant. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஆப்ஷன் காருங்க, பெட்ரோல் வேரியண்ட்டில் இருக்குது. இது அதே மாதிரி தான் உங்களுக்கு மூணு டு நாலு பட்ஜெட்டில் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக சூட்டபுள் ஆகும். வண்டி வந்து பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு ஏசி ஆகட்டும், டயர் நாலுமே புதுசு, பேட்டரி புதுசுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு ஸ்டேரிங்கில் கண்ட்ரோல் வந்துடும். அதேமாதிரி உங்களுக்கு power window, power steering, reverse parking sensor, rear A C, ரெண்டு air bag, side mirror adjustment எல்லாமே வந்துடுங்க. லோனும் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு ஹுண்டாய் கிராண்ட் ஐ டென். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தொண்ணூறு மட்டும் கோட் பண்ணுறாங்க. அது கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். மஹதி கார்ஸில் அடுத்த கார் பார்த்தீங்க அப்படின்னா மஹேந்திரா பொலிரோ டிஐ இன்ஜின் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜெட்எல்எக்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் காருங்க, எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். சிங்கிள் ஓனருக்கு டீசல் ஒன்று இருபது ஓடி இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா செம குவாலிட்டியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு பொலிரோ ஒரு அஞ்சு ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே நாலு டு அஞ்சு பட்ஜெட் பார்த்துருந்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகும். ஆஃபீஸ்க்கு வந்து பாருங்கள். கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சாக்லேட் ப்ரௌன் கலர். நாலு டயருமே வந்து ஃபுல்லாக இருக்குங்க, எயிட்லேருந்து நைன்ட்டி பர்சன்ட் இருக்கும். இன்டீரியர் பார்த்துருங்க. இந்த கார் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் எல்லாமே, power window, central lock, voice mail, smart hybrid technology கொடுத்துருக்காங்க. ஏசி நல்ல ஒர்க்கிங்கில் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே கார் எடுத்துக்கலாங்க, அந்த ஒரு கண்டிஷனில் இருக்கும். பேங்க் லோனும் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை டு நாலு நாலு ரூபா வரைக்கும் பேங்க் லோனே வாங்கிக்கலாம். உங்களுக்காக நம்ம மஹதி கார்ஸ் ப்ரைஸ் நாலு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் மட்டும் கோட் பண்ணுறாங்க. இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை லட்ச ரூபாலேருந்து ஆறு லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. நான் அஞ்சு ரூபா கூட கேட்கல, நாலு தொண்ணூற்றி அஞ்சு மட்டும் கோட் பண்ணுறேங்க. அதுலேருந்து நெகோசியபிள் தான். வந்து பாருங்கள். நன்றி. நம்ம மஹதி கார்ஸ் வீடியோவில் Tata Tiago X Z plus top end model பார்த்துருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபது பெட்ரோல் மேனுவல் சிங்கிள் ஓனர் இருக்குங்க. வண்டி வந்து மேஜர் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன். உங்களுக்கு அலாய்வீல் வந்துருங்க, air bag, A B S, steering Bluetooth control எல்லாமே, power window, power steering, central lock, A C, reverse parking camera எல்லாமே வந்துருங்க. பின்னாடி உங்களுக்கு ரியர் வைப்பர் கொடுத்துருக்காங்க. டியாகோவில் இதுதான் top end model X Z plus. Loan வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு ரூபா வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்க. இன்டீரியர் பார்த்துருங்க, வண்டி ஒரு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு போகிற கண்டிஷனில் இருக்கும். அடிஷ்னலாக எந்த ஒரு வேலையுமே கிடையாதுங்க. டயரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இருக்கும் எல்லாமே. ஏசி நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த டியாகோ ரெண்டாயிரத்தி இருபது எக்ஸ்செட் ப்ளஸ்க்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் மட்டும் கோட் பண்ணுறாங்க. அது கண்டிப்பாக நெகோசியபிள் தான். யூஸ்ட் கார்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் புது கார் புது கார் மாதிரியே எடுக்கணும் அப்படின்னு பார்த்துருந்தீங்கன்னா இந்த கார் உங்களுக்கு சூட்டபிள் ஆகும். Honda Amaze top end model push பட்டனோட வந்துருங்க. டிஎன் ஃபார்ட்டி நைன் நம்பர், நல்ல ஒரு அருமையான கலரில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்கள், மேனுவல் பெட்ரோல் வேரியண்ட்டில் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டி ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு அலாய் வீலோட வந்துருங்க. Air bag, A B S, power steering, power window, reverse camera எல்லாமே வந்துருங்க. வண்டி ஒரு எக்ஸலண்ட் கண்டிஷனில் இருக்கும். லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துலாங்க. ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. வண்டி பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். நீங்கள் யூஸ்டு கார்லேயே ஒரு புது வண்டி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு செட் ஆகுங்க. ஆஃபீஸ்க்கு விசிட் பண்ணி பாருங்கள். லோன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு அஞ்சரை டு ஆறு வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் இருக்குது. இந்த அமேஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் ஏழு ரூபா கோட் பண்ணுறாங்க. அது கண்டிப்பாக நெகோசியபிள் தான். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெலினோ கேட்டிருந்தீங்க. ரெட் கலரில் செம்மையாக குவாலிட்டியில் ஒரு பெலினோ வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு பெலினோ பெட்ரோல் மேனுவல் சிங்கிள் ஓனருக்கு இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. வண்டி ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கும். ரெண்டு ஏர் பேக் வந்துடும். எல்லாமே power window, power steering, central lock, A C A C நல்லா கூலிங் இருக்குங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு ஒரு லோனு வந்து பாருங்கள், ஒரு நாலு டு நாலரை வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்க. எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இந்த கார் உங்களுக்கு கண்டிப்பாக சூட்டபிள் ஆகும். இந்த பெலினோ ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கோட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அது நெகோஷியபிள் தான். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் கார் பாருங்கள். ஸ்விஃப்ட் டிசைர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஜெட்எக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி பதினாறு பெட்ரோல் மேனுவல் சிங்கிள் ஓனருக்கு எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. ஹிஸ்ட்ரி மட்டும் அவைலபிள் இருக்குது. ஸ்விஃப்ட் டிசைரில் டாப் எண்ட் மாடலுங்க. கண்டிப்பாக வந்தீங்கன்னா அந்த கார் உங்களுக்கு செட் ஆகும். ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு ஃபாக் லேம்ப்ஸ் வந்துருங்க. அதே மாதிரி adjustable folding mirror, alloy wheel, power steering, power window, central lock, A C A C நல்ல கூலிங் இருக்குது. புஷ் பட்டன் ஸ்டார்ட்டோட வந்துடும். லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். இந்த டிசைருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அது நெகோஷியபிள் தான். நேரில் வந்து பாருங்கள். அடுத்து பாருங்கள், சுசுகி மாருதி சுசுகி இக்னிஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு ஏர் பேக்கோட வந்துருங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. ஏசிலாம் நல்லாயிருக்கும். ஒயிட் கலரில் இருக்குது. டிஎன் பன்னெண்டு நம்பர் தான். மெயினாக ஒன்று நோட் பண்ணிக்கோங்க. என்ன சென்னை நம்பராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளட் கார் அந்த மாதிரிலாம் கொடுக்குறது இல்லைங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான வண்டியாக தான் இருக்கும். அடிப்பட்ட வண்டி, ஃப்ளட் அந்த மாதிரி நம்ம கொடுக்க மாட்டோம். இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாக் லேம்ப்ஸ் வந்துருங்க. அதேமாதிரி எல்லாமே power window, power steering, central lock, A C வந்துடும். ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சாரோடு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு சுசுகி இக்னிஸ்க்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பாருங்கள். வெளியே நாலரை நாலே முக்கால் போயிட்டுருக்கு, அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. நான் நாலு பத்து மட்டும் கோட் பண்ணுறேங்க. கண்டிப்பாக அது நெகோஷியபிள் தான். நம்ம மஹதி கார்ஸ் வீடியோவில் நெக்ஸ்ட் கார் பாருங்கள். அதிகமாக ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க கார் ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினாறு பெட்ரோல் மேனுவல் சிங்கிள் ஓனர் இருக்குங்க. வண்டி பாருங்கள், ஒயிட் கலரில் இருக்குது, மேக்னா வேரியண்ட்டு. எல்லா ஆப்ஷனுமே வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே power steering, power window, central lock, A C, reverse parking sensor, A C நல்லா கூலிங் இருக்குங்க. சஸ்பென்ஷன், இன்ஜின் கண்டிஷன், கிளச்சு எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு போகிற கண்டிஷனில் இருக்குது. இந்த ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுக்கு பேங்க் லோன் பண்ணிக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட எயிட்டிலிருந்து நைன்ட்டி பர்சன்ட் லோன் வாங்கிக்கலாங்க. திருப்பூர் கஸ்டமருக்கு பாதி வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். நேரில் வந்து பாருங்கள். இந்த ஐ டுவெண்ட்டி உங்களுக்கு செட் ஆகும். நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் இந்த ஐ டுவெண்ட்டிக்கு நாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் மட்டும் கோட் பண்ணுறாங்க. அது நெகோசியபிள் தான். அடுத்த கார் பாருங்கள், நம்ம வீடியோவில் ஒரு டீசல் கார், செடான் டைப்பில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய கார் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த கார் உங்களுக்கு செட் ஆகும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு Hyundai Xcent S X optional diesel variant, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். நம்பர் பாருங்கள், டிஎன் செவன்ட்டி த்ரீ நம்பர். இந்த காரோட ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துருங்க. புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துருங்க, alloy wheel, air bag, steering Bluetooth control, power window, power steering, central lock, A C, reverse parking camera, A to Z உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு இருபத்தஞ்சு வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும். ஹுண்டாய் எக்ஸென்ட் டீசல் ரொம்ப விரும்பி எடுப்பாங்க. ஹுண்டாய் எக்ஸென்ட் டீசல் மட்டும்தான் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ்க்கு கிளம்பி வாங்க, லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துலாங்க. இந்த எக்ஸென்ட்டுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் மூணு லட்சத்தி எழுபதாயிரம் கோட் பண்ணுறாங்க. அது நெகோசியபிள் தான். நேரில் வந்து பாருங்கள் மறக்காமல். நெக்ஸ்ட் கார் பாருங்கள். அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. Ford EcoSport petrol variant ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மேனுவல் சிங்கிள் ஓனர் இருக்குங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தெட்டு ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டாப் எண்ட் மாடல் புஷ் பட்டனோட தாங்க, titanium variant, air bags, A B S, inbuilt company set, fog lamps, alloy wheel, power steering, power window, central lock, A C எல்லாமே வந்துருங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சாரோட வந்துடும். டாப் எண்ட் மாடல் சில்வர் கலரில் இருக்குது. உங்களுக்கு இன்டீரியர் எக்ஸ்டீரியர் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். டென்ட்டு ஸ்க்ராட்ச் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. ஏசி நல்ல ஒரு குவாலிட்டி கூலிங்காக இருக்கும். கிளச்சு, ஏசி, சஸ்பென்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அருமையான கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட்டும் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் இருக்குங்க நாலுமே. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு முழுவதும் லோனும் பண்ணிக்கலாங்க. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் இந்த வண்டி. இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு Ford EcoSport petrol single ஓனருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பாருங்கள், நாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் மட்டும் கோட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். அடுத்த கார் பாருங்கள், ஃபோர்ட் எக்கோஸ்போர்ட் டீசல் ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனர் இருக்குங்க. மேனுவல், தொண்ணூற்றி நாலு ஓடி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். எந்த வேலையுமே கிடையாதுங்க. கிளச்சு, ஏசி, இன்ஜின், சஸ்பென்ஷன் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். டீசல் ஃபோர்ட் எக்கோஸ்போர்ட்டில் டீசல் பார்த்துருந்தீங்கன்னா இந்த வண்டி எடுத்துங்க. பெட்ரோல் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி எடுத்துங்க. ரெண்டு வண்டியுமே அவைலபிள் இருக்குங்க. இதுக்கும் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். இதுவும் டாப் எண்ட் மாடல் தாங்க. ஃபுல் ஆப்ஷன் எல்லாமே வந்துடும். Air bags, alloy wheel, power steering, power window, central lock, A C, reverse parking sensor எல்லாமே வந்துருங்க. இந்த ஃபோர்ட் எக்கோஸ்போர்ட் டீசல் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு நாலு ஐம்பது மட்டும் கோட் பண்ணுறாங்க. அது நெகோசியபிள் தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் எர்டிகா பார்த்துட்டு இருக்கீங்க. எர்டிகா பெட்ரோலும் அவைலபிள், டீசலும் அவைலபிள். உங்களுக்கு எந்த கார் வேணுமோ வந்து எடுத்துக்கங்க. ஃபஸ்ட்டு டீசல் பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. Z D I top end model, second owner கண்டிஷனில் இருக்குது. ஒன் லேக் சம்திங் ரன் ஆயிருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. நான் நம்பர் பாருங்கள், டிஎன் ஐம்பது நம்பர், மெரூன் கலர், அலாய் வீலோட வந்துருங்க. ஏர் பேக்ஸ் வந்துடும். A C, roof A C, power steering, power window எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துருங்க. Top end model Z D I variant. எர்டிகால diesel மட்டும் ஃபைண்ட் அவுட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ்க்கு வந்து பாருங்கள், இந்த கார் உங்களுக்கு செட் ஆகும். இந்த எர்டிகா டீசல் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது கோட் பண்ணுறாங்க. லோன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு டு நாலரை வரைக்கும் லோன் ட்ரை பண்ணி வாங்கிக்கலாம். மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள், இந்த வண்டி உங்களுக்கு சூட்டபிள் ஆகும். நெக்ஸ்ட் கார் பாருங்கள், எர்டிகால பெட்ரோல் டிஎன் முப்பத்தி ஒம்பது நம்பர், ஒயிட் கலருக்கு விஎக்ஸ்ஐ வேரியன்ட், மேனுவல், எழுபத்தேழு ஓடிக்குங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
சர்வீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்காங்க. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு எல்லாமே power window, power steering, central lock, A C வந்துருங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சாரோட வந்துடும். இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கண்டிஷனில் இருக்குது. கிளச்சு சஸ்பென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்கும். திருப்பூர் கஸ்டமரில் திருப்பூரில் ஒரு திருப்பூர் நம்பரில் எர்டிகா பாட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த எர்டிகாக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு முப்பது கோட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அது நெகோஷியபிள் தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் ஈக்கோ பார்த்துட்டு இருக்கோம். திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த சரௌண்டிங்கில் ஈக்கோ நல்லா வாண்டட் இருக்குங்க. புது வண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஏழைகால் ஏழைகால் லட்ச ரூபா அந்த ரேஞ்ச் போயிருச்சு. ஈக்கோ வந்து பாருங்கள், ஒன்றுக்கு ரெண்டு வண்டி அவைலபிள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது இந்த வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஏர் பேக், ஏபிஎஸ் ஒரு டைப்பு, ஏசி நல்லா கூலிங்கில் இருக்குது. இந்த ரெண்டு வண்டிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் பொல்யூஷன் கரண்ட்டில் இருக்குங்க. ரெண்டுமே ரெண்டாயிரத்தி இருபது மாடல் தான். இந்த வண்டி சிங்கிள் ஓனர் இருக்குது. கிலோமீட்டர் முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ரெண்டு வண்டியுமே ரீபெயிண்ட் அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி பக்கா ஒரிஜினாலிட்டியோடு இருக்கும். அதேமாதிரி ஃப்ளோர் மேட்டு எல்லாமே புதுசாக போட்டிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபது ஈக்கோ சிங்கிள் ஓனருக்கு நாலு லட்சத்தி எழுபதாயிரம் கோட் பண்ணுறாங்க. லோனு வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா வரைக்கும் வாங்கிக்கலாங்க. வந்து பாருங்கள், கண்டிப்பாக அந்த கார் உங்களுக்கு பிடிக்கும். நெக்ஸ்ட் ஈக்கோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபது செகண்ட் ஓனரில் இருக்குங்க. இது நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இன்சூரன்ஸ் பொல்யூஷன் கரண்ட்டில் இருக்குங்க. ஏசி நல்லா இருக்குது. ஏபிஎஸ் ஏர் பேக்கோட வந்துடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபது செகண்ட் ஓனர் ஈக்கோக்கு நாலு ஐம்பது கோட் பண்ணுறாங்க. வந்து பாருங்கள், ரெண்டு வண்டியில் எந்த வண்டி பிடிச்சிருக்கோ எடுத்துங்க. கண்டிப்பாக ரேட்டு எவ்வளோ வந்து பெஸ்ட்டாக பண்ணி தரணும்னு பண்ணி தரேங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்னி பார்த்துட்டு இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான கண்டிஷனில் இருக்குது. திருப்பூரில் ஆம்னி நல்லா வாண்டடில் இருக்குது. வந்து பாருங்கள், ஒரு வண்டி வந்திருக்கு. டிஎன் இருபத்தி நாலு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலுங்க ஃபேன்சி நம்பரில் இருக்குங்க. சில்வர் கலர் இருக்குது. வண்டி பாடிலாம் ஒரிஜினல் பாடி, எந்த அடிபாடு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. வண்டி பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பம்பரோடு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினஞ்சு செகண்ட் ஓனர் கண்டிஷன். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போது ஓடி இருக்குது. இன்டீரியர் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு floor mat, steering grip, seat cover எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் புதுசாகவே போட்டிருக்காங்க. அப்படியே ஓட்டுற கண்டிஷனில் இருக்குது. லோன் ஆப்ஷனும் பண்ணிக்கலாங்க. டென்ட்டு ஸ்க்ராட்ச் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே வண்டி எடுத்துகிட்டு போகிற கண்டிஷனில் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ரெடி கேஷ்க்கு ட்ரை பண்ணுங்கள். ஒரு பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். லோனும் போட்டு கொடுத்துட்றேன். திருப்பூர் கஸ்டமராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா பாதி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸும் வாங்கிக்கலாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆம்னிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூறு கோட் பண்ணுறோங்க. கண்டிப்பாக அது நெகோஷியபிள் தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் அடுத்த car Honda Amaze, Tiruppur number six triple nine fancy நம்பரில் ஒயிட் கலரில் ஹோண்டா அமேஸ் டீசல் வேரியன்ட் பார்த்துருக்கீங்க. நியூ ஷேப்பில் இப்போ பெட்ரோல் தான் வந்துட்டு இருக்கு. டீசல் சில கஸ்டமர் விரும்பி எடுப்பீங்க. உங்களுக்கு இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூட்டபிள் ஆகும். நம்ம உடனே கிளம்பி வந்து பாருங்கள். லோனும் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஐம்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஏசிலாம் நல்லாயிருக்கும். Power steering, power window, central lock, A C வந்துருங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சாரோட வந்துடும். எடுத்துகிட்டு அப்படியே ஒரு ஓட்டர் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு இன்டீரியர் சரி, எக்ஸ்டீரியர் சரி, எந்த ஒரு வேலையும் இல்லைங்க. அப்படியே எடுத்து ஓட்டிக்கலாம். லோனு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா வரைக்கும் லோனே வாங்கிக்கலாம். Honda Amaze diesel, Tiruppur number, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். ரெண்டு ஏர் பேக்கோட வந்துடும்.
மைலேஜ் தான் அந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்குங்க. ரிமோட் லாக் வந்துடும். டயர் பாயிண்ட்டு உங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் டயர் பாயிண்ட் இருக்குது. எக்ஸ்சேஞ்சும் பண்ணித்தரேன். இந்த ஹோண்டா அமேஸ் டீசல் காருக்கு நம்ம மஹதி கார்ஸ் ப்ரைஸ் அஞ்சு ஐம்பது கோட் பண்ணுறேங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள், இந்த வண்டி உங்களுக்கு பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் அடுத்ததாக பாருங்கள், ஹோண்டா அமேஸ் பட்டிருக்கீங்க. இதுவும் டீசல் கார் தாங்க. மேனுவல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு, கிலோமீட்டர் தொண்ணூற்றி நாலு ஓடி இருக்கும். டிஎன் எழுபத்தஞ்சு நம்பர், சில்வர் கலர், வண்டி நம்பர் அறுபத்தஞ்சு ஜீரோ ஏழுங்க. நல்ல அருமையான மைலேஜ் கொடுக்கும். ஏசிலாம் இப்போ தான் சர்வீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டி ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு power window, power steering, central lock, A C, automatic A C climate control வந்துருங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் வந்துடும். ஃபுல் லோனே வாங்கிக்கலாங்க இந்த வண்டிக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலு ரூபா வரைக்கும் லோனே வாங்கிக்கலாம். ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக தான் கோட் பண்ண போகிறேன் இந்த வண்டிக்கு. கிளச்சு, ஏசி, இன்ஜின், சஸ்பென்ஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அருமையான கண்டிஷனில் இருக்குங்க. எடுத்துகிட்டு அப்படியே ஒரு ஓட்டுற கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் நல்ல நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு அமேஸ்க்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் நாலு முப்பது மட்டும் தான் கோட் பண்ணுறோங்க. கையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபா பத்து ரூபா பே பண்ணிங்கன்னா போதுங்க, இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் அடுத்து பாருங்கள், ஃபோர்ட் ஃப்ரீ ஸ்டைல் பார்த்துட்ருக்கீங்க. யூஸ்ட் கார் மார்க்கெட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிமாண்டான காருங்க. ஃப்ரீ ஸ்டைல் மட்டும் சில கஸ்டமர் பார்த்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக உடனே இந்த வீடியோக்குள்ளே இருந்தீங்கன்னா கிளம்பி வாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் காருங்க, பெட்ரோல் வேரியன்ட். வண்டி ஆப்ஷன்ஸ் முன்னாடி ஃபாக் லேம்ப்ஸ் வந்துருங்க. அதே மாதிரி சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட், ஸ்டேரிங்கில் வாய்ஸ் கண்ட்ரோல், ரெண்டு air bag, power windows, power steering, reverse parking sensor, A B S எல்லாமே வந்துருங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டார்க் ரெட் கலர், மெரூன் கலரில் இருக்குது. கார் இன்டீரியர் பார்த்துருங்க, செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. எக்ஸ்டீரியர், இன்டீரியர் எல்லாமே நல்ல குவாலிட்டியில் இருக்குது. சீட்டு கவர் பார்த்தீங்கன்னா பிளாக் வித் ரெட் காம்போல போட்டிருக்காங்க. மாற்ற வேண்டியதில்லை, நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துருங்க. ஃபுல் ஆப்ஷன் கார், ஏர் பேக்ஸ்லேருந்து எல்லாம் வந்துடும். அதேமாதிரி ரிமோட் லாக் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஃபோர்ட் ஃப்ரீ ஸ்டைலுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் நாலு லட்சத்தி இருபதாயிரம் கோட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். நேரில் வந்து பாருங்கள், இந்த கார் உங்களுக்கு பிடிக்கும். நம்ம வீடியோவில் பாருங்கள், ஷிஃப்ட் பார்த்துட்டு இருக்கீங்க. ஷிஃப்ட்டில் டீசல் மட்டும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த கார் எடுத்துங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மேனுவல் டீசல் சிங்கிள் ஓனருக்கு Z D I plus top end மாடலுங்க. அலாய்வீல் வந்துடும். அதேமாதிரி fog lamps, adjustable folding mirror, push button start, air bags, steering blue Bluetooth control, reverse parking sensor எல்லாமே, power window, power steering, central lock, A C எல்லா ஆப்ஷனுமே வந்துடுங்க. இதான் ஸ்விஃப்ட்டில் டீசலில் டாப் எண்ட் மாடல். இந்த காருக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா லோனு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் லோன் வாங்கிக்கலாங்க. வண்டி ஒரு நல்ல ஒரு ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஏசி நல்லாவே கூலிங்கில் இருக்குது. சஸ்பென்ஷன் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு ஓட்டுற கண்டிஷனில் இருக்கும். கண்டிப்பாக வந்து பாருங்கள். ப்ரைஸ் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ இந்த காருக்கு கண்டிப்பாக பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ணி கொடுத்துலாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு diesel single owner Z D I plus top end மாடலுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அஞ்சு முப்பத்தி அஞ்சு மட்டும் கோட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அதுவும் நெகோஷியபிள் தான். நேரில் வந்து பாருங்கள், இந்த வண்டி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நண்பர்களே, நம்ம வீடியோவில் ஒரு லோ பட்ஜெட்டில் நல்ல குவாலிட்டியான ரெனால்ட் குவிட் பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பெட்ரோல் மேனுவல் செகண்ட் ஓனரில் இருக்குங்க. அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ஒரு லோ பட்ஜெட்டில் ரெண்டு டு ரெண்டரை பட்ஜெட்டில் கார் வேணும்னு பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த கார் உங்களுக்கு கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. ரெட் கலர், இன்டீரியர் எக்ஸ்டீரியர் நல்ல ஒரு அருமையான குவாலிட்டியில் இருக்கும். ஏசி நல்லாவே கூலிங்கில் இருக்குங்க. அதேமாதிரி கிளச்சு, ஏசி, இன்ஜின், சஸ்பென்ஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு ரெனால்ட் குவிட்டுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும் கோட் பண்ணுறேங்க. கண்டிப்பாக அதுவும் நெகோசியபிள் தான். நேரில் வந்து பாருங்கள். ப்ரைஸ் வந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரணுமோ பண்ணி கொடுத்துட்றேன். அடுத்த காரும் பாருங்கள், ஒரு ரெனால்ட் குவிட்டு தான் பார்த்துருக்கீங்க. One point O thousand C C, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், மேனுவல், சிங்கிள் ஓனருக்கு. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஏர் பேக்கோட வந்துடும். அதேமாதிரி பவர் ஸ்டேரிங், முன்னாடி ரெண்டு பவர் விண்டோ, ஏசி வந்துருங்க, டச்சு செட்டு வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு குவிட்டு ஒரு மூணு டு நாலுக்குள்ளே பார்த்துருந்தீங்கன்னா இந்த கார் உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரிஜினல் பாடி தான், அடிபாடு கிடையாது, பெயிண்ட் ரீபெயிண்ட்லாம் கிடையாதுங்க, டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. வண்டி பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஏசி நல்லாவே கூலிங்கில் இருக்குது. அதேமாதிரி சஸ்பென்ஷன் நல்லாயிருக்கும். லோன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை டு மூணு லோன் வாங்கிக்கலாங்க. கையிலிருந்து ஒரு முப்பது ரூபா ரெடி பண்ணுங்கள், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள். டிஎன் முப்பத்தி ஒன்று number, Kwid single owner, single air பேக்கோட தௌசண்ட் சிசி. இந்த ரெனால்ட் குவிட் உங்களுக்கு வேணுமா? கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு குவிட் சிங்கிள் ஓனருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பத்தஞ்சு மட்டும் கோட் பண்ணுறாங்க. அது நெகோசியபிள் தான்.